இட்லிக்கு சட்னி, பொங்கல்னா சாம்பார், ப்ரெட்டுனா யோசிக்கவே வேண்டாம், ஜாம் தாங்க. நமக்கு டிஃபால்ட்டாக தெரிஞ்சதெல்லாம் ப்ரெட்னா கூடவே வந்து ஜாம் இருக்கணும். இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ப்ரெட் ஸ்ப்ரெட் அப்படின்னு சொன்னோன்னா வந்து அமுல் பட்டர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் அந்த பேபியோட நல்லா ஞாபகம் வரும். பட் டெய்ரி ஃப்ரீ பட்டர் நிறையவே இருக்குது. Like peanut butter, almond butter, cashew butter, இது மாதிரி நிறைய ரெசிபி இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆல்மண்ட் பட்டர் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக ஆஸ் யூஷுவல் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு விதமாக இதை பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
Welcome to my wife's kitchen. Every recipe here is made with love.
இந்த ஆல்மண்ட் பட்டர் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு ஆல்மண்ட் எடுத்திருக்கேன். இது வந்து ரோஸ்ட் பண்ணாத ஆல்மண்ட். இதை 350 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் ஓவனில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்பிட்வீனில் ஒரே ஒரு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ that ஈவனாக உங்களுக்கு ரோஸ்ட் ஆகிடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆல்மண்டை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு 2 ரீசன் இருக்குங்க. ஃபஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னால், அதோட ஃபைனல் ப்ராடக்ட்டில் உங்களுக்கு அந்த ரோஸ்ட் பண்ணதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக ரோஸ்ட் பண்ணணும். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, டிஃபால்ட்டாகவே நட்ஸ்லாம் வந்து ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு ஆயில் ஊஸ் அவுட் ஆகிற நேச்சர் இருக்குது. ஸோ ரோஸ்ட் பண்ணி பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவே ஆல்மண்ட் பட்டர் வந்து கிடச்சிரும். ஸோ பாதாம் பருப்பு வந்து கரெக்டாக ரோஸ்ட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிளுக்காக நான் இது பண்ணுறேன். ஓவனில் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ஸ்டவ் டாப்பில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஒரு 2-3 பாதாம் பருப்பு மட்டும் எடுத்து அரைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெண்ணெய் மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த பதத்துக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக நமக்கு ஆல்மண்ட் பட்டர் வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். சப்போஸ் இந்த பதத்தை விட கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஆல்மண்ட் பட்டர் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி சாம்பிள் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து இது பிளெண்டரில் போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டிங்கன்னா இந்த ஆல்மண்ட் பட்டர் டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. நான் இது வந்து ஹை ஸ்பீட் பிளெண்டர், ஸோ ஒரே டைமில் போட்டு அரைச்சோன்னா போதும். சப்போஸ் நீங்கள் நார்மல் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கேப் விட்டு கேப் விட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நட்ஸ் ஃபுல்லாக ஈவனாக அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா நார்மலாக நமக்கு சீக்கிரமாகவே ஆல்மண்ட் பட்டர் கிடச்சிரும். அவ்வளோதான், நம்மளோட ஆல்மண்ட் பட்டர் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா க்ரீமி டெக்ஸ்சருக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட பேஸ் ஆல்மண்ட் பட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை அப்படியே கூட ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு தாங்கும் இது. அவ்வளோதான், நம்மளோட plain almond butter வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை விட இதில் கொஞ்சம் சாக்லேட் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் என்னோடய பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுக்காக இதையே கொஞ்சமாக எடுத்து இதில் கொஞ்சமாக கொக்கோ பவுடர், இது வந்து அன்ஸ்வீட்டன்ட் கொக்கோ பவுடர். ஸோ அதுக்காக கூட ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக நான் ஹனி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து தேவைங்கும் போது கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துருவேன். நான் இன்றைக்கி வீடியோக்காக கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி காமிச்சிருக்கேன்.
ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து நட்ஸ் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரில் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ஆல்மண்ட் பட்டரில் வந்து நம்ம ஸ்வீட் எதுவும் ஆட் பண்ண கிடையாது. ஜஸ்ட்டு ஆல்மண்ட் கொஞ்சமாக சால்ட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ஃப்ளேவர் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட ரெண்டு விதமான ஆல்மண்ட் பட்டர் ரெசிபியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.